விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு ரமேஷ் அவர்கள் வந்து ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க, நல்ல கமெண்ட். அவர்களுக்கு வந்து நன்றி. உங்களின் வீடியோவின் துணையுடன் எள் சாகுபடி செய்து இந்த வருடம் 326 கிலோ மகசூல் எடுத்தேன். மிகுந்த மகிழ்ச்சி சார். அது மாதிரி வந்து இந்த ஆனி மாதத்தில் என்ன பயிரிடலாம், அதன் A to Z அனைத்து வகையான விளக்கமும் போடுங்க சார் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக ஆனி மாதம்னு சொல்லக்கூடியது வந்து இனி வந்து ஆனி ஆடி எல்லாமே வந்து இது பட்டம், ஆடி பட்டம்ன்றது நமக்கு தெரியும். பொதுவாக நீங்கள் எல்லா வகையான பயிர்களும் செய்கிறதுக்கு இது ஒரு அருமையான பட்டம். குறிப்பாக நெல் ரகத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால நெல் ரகம், மத்திய கால நெல் ரகம், குறுகிய கால நெல் ரகம். நீண்ட கால நெல் ரகம்னு சொல்லும்போது நமக்கு தெரியும் 6 மாத வயதுடைய நெல் ரகம். குறிப்பாக வந்து இந்த CR 1009 அந்த மாதிரி சொல்லுவோம், பொன்னின்னு சொல்லுவோம். பொன்னி ரகம் CR 1009 சொல்லக்கூடியது பெரிய குண்டுன்னு சொல்லுவாங்களே அந்த ரகம் CR 1009. அப்புறம் வந்து பொன்னி, இந்த மாதிரி நீண்ட கால வயதுடைய நெல் ரகம் சாகுபடி செய்யலாம். அப்புறம் மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஒரு 5.5 மாதம் வயதுடையது அந்த மாதிரி, 6 மாத வயதுடையது அந்த மாதிரி போடுவாங்க. அப்புறம் மத்திய கால ரகம், மத்திய கால ரகம்னு சொல்லக்கூடியது நமக்கு தெரியும். ஒரு 130 நாள் 140 நாள் வயதுடைய அந்த நெல் ரகங்கள் போடுவாங்க. அப்புறம் வந்து குறுகிய கால நெல் ரகங்கள், குறிப்பாக வந்து மகேந்திரா மாதிரி, அப்புறம் வந்து சின்ன குண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ADT 37, அப்புறம் வந்து சன்ன ரகங்கள் கோ 51. இந்த சன்ன ரகங்களில் நியூ இம்ப்ரூவ்டு வெரைட்டின்னு சொல்லக்கூடிய ஹைப்ரிட் வெரைட்டி, அதாவது வந்து இம்ப்ரூவ்டு வெரைட்டின்னு சொல்லக்கூடிய நமக்கு தெரியும் அதிக மகசூல் தரக்கூடியது சன்ன அரிசி, அதை சாப்பாட்டுக்கு வந்து அருமையாக இருக்கக்கூடியது. அதை மாதிரி அதிக மகசூல் கிடைக்கக்கூடியது ஷார்ட் டூரேஷன். உதாரணமாக புல்லட், அப்புறம் வந்து கிருஷ்ணா பொன்னின்னு வருது, அப்புறம் வந்து மகேந்திரா, அம்மன், இந்த மாதிரி நிறைய பேர்களை வரும். நமக்கு தெரியும் 10 கிலோ பேக்லாம் வரும், 5 கிலோ பேக்கில் வரும். இந்த மாதிரியான ரகங்கள் எல்லாமே வந்து இந்த ஆடிப்பட்டத்துக்கு வந்து நீங்கள் தாராளமாக போடலாம். இது நெல் தண்ணி இருக்கவங்க தாராளமாக நீங்கள் நெல் பயிரிடலாம். அப்புறம் வந்து தண்ணி குறைவாக இருக்கக்கூடியவங்க தாராளமாக வந்து நீங்கள் வந்து தானிய வகைகள், குறிப்பாக கம்பு, மக்காசோளம், கேழ்வரகு, இந்த மாதிரியான வகைகளில் வந்து பயிரிடலாம். கம்பெல்லாம் எப்போவுமே டிமாண்ட் இருக்குது. அந்த மாதிரி கேழ்வரகுலாம் நல்ல மகசூல், நல்ல ரேட் போகக்கூடியது. இதெல்லாம் வந்து எளிமையான பயிர்கள், குறைந்த தண்ணி செலவில் நீங்கள் வந்து நல்ல மகசூல் எடுக்கலாம். அது மாதிரி தண்ணி கொஞ்சம் குறைவாக இருக்கவங்க குறைந்த பராமரிப்பில் வந்து பண்ணக்கூடியது, கொஞ்சம் ஆசிட் கண்டிஷன் உள்ள சாயிலாக இருக்கக்கூடியது, அதாவது அமிலத்தன்மை உள்ள மண் அல்லது ரொம்ப களித்தன்மை அல்லது அமிலத்தன்மை அதிகமாக உள்ள மண்ணுகள்லாம் வந்து இந்த கேழ்வரகுலாம் வந்து அருமையாக வரும். கேழ்வரகு, கம்பு, மக்காச்சோளம் குறைந்த தண்ணி உள்ளவங்க வந்து தாராளமாக நாட்டு ரக மக்காச்சோளங்கள் போடலாம். கொஞ்சம் தண்ணி ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது அப்படின்றவங்க வந்து வீரிய ரகங்கள் போடலாம், ஒட்டு ரகங்கள் அதிக மகசூல் தரக்கூடியது அந்த மாதிரி போடலாம். இதெல்லாம் எப்போதுமே நல்ல விலையும் போகும், மார்க்கெட்லேயும் நல்ல விலை கிடைக்கும், நமக்கும் நல்ல மகசூல் கிடைக்கும், அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய பயிர்கள். அதுபோக காய்கறி பயிர்கள், காய்கறி பயிர்கள்லாம் இந்த டைமில் போட்டிங்கன்னா நம்ம அறுவடை காலத்தில் வந்து விரத நாட்கள் ஆரம்பிச்சிருக்கோம். குறிப்பாக வந்து ஆடிக்கு மேலே போடக்கூடியது, அப்படியே நவராத்திரி அதுன்னு வரும்போது நமக்கு வந்து அறுவடை காலங்கள்லையும் நல்ல லாபங்கள் எடுக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். குறிப்பாக வந்து விநாயகர் சதுர்த்திலேருந்து ஆரம்பித்து நவராத்திரி, அப்படியே ஒரு ஒரு ஐயப்பன் கோயில் போகிறது, அந்த மாதிரி வந்து விரத காலங்கள் ஆரம்பிக்கும் போது நம்ம போடக்கூடிய காய்கறிகள் விளைச்சல் தரும்போது நமக்கு நல்ல விலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இனிமேல் இப்போ போட்டாலே கிட்டத்தட்ட ஆடி மாதத்துக்கு மேலேயே அம்மன் கோயிலெலாம் விசேஷங்கள் வர ஆரம்பித்தோம். கோயில் திருவிழாக்கள் அதெல்லாம் வர்றதுனால நமக்கு நல்ல ரேட் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி இந்த பட்டத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே வரும். விளைச்சல் வந்து என்ன அருமையான பட்டம் வந்து இது வந்து இந்த பருவமழை ஆரம்பிக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்கள். அதை மாதிரி கிளைமேட்டும் வந்து இவ்வளோ நாள் இருந்த வெயில் குறைஞ்சு கொஞ்சம் வந்து கிளைமேட் வந்து மாறி எல்லா பயிர்களுக்குமே ஏற்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் வந்து எல்லா வகையான பயிர்களுமே வந்து இந்த பட்டத்தில் ஆடி பட்டத்தில் வந்து தாராளமாக நீங்கள் வந்து போடலாம். அப்படி போடும்போது வந்து நமக்கு முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் சீதோஷ்ண நிலை, கிளைமேட்டிக்கல் கண்டிஷன் வந்து ஓகே. அதே நேரத்தில் நம்ம கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குது, அந்த தண்ணி வந்து நம்ம அறுவடை வரைக்கும் வருமா? நான் கடந்த வருடங்களில் இந்த டைமில் தண்ணி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, இந்த வருடம் வந்து மழை வந்து ஓரளவு குறைவாக இருந்தால் கூட நமக்கு வந்து சமாளிச்சிருமா, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம போடணும். அப்போ வந்து மழை வர்றதுக்கு முன்பாகவே நம்ம ஆடி மாதத்தில் விதைச்சிட்டு அப்புறம் வந்து அறுவடை டைமில் வந்து தண்ணி இல்லாமல் போச்சு, இல்லை பாதி வளர்ந்ததுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் போச்சுன்னா நம்ம சிரமப்படக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஸோ கிளைமேட்டிக் கண்டிஷன் எல்லாத்துக்குமே ஓகேவாக இருக்குது. எல்லா வகையான பயிர்களும் நீங்கள் தாராளமாக காய்கறி பயிர்கள்லேருந்து எல்லாமே வைக்கலாம். முக்கியமான விஷயம் வந்து காய்கறி பயிராக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வடிகால் வசதி தேவையான அளவு இருக்குதா, தேவையான அளவு வடிகால் வசதி இருக்குதா, மண் வந்து நல்ல பொலப்பொலப்பான வடிகால் வசதி உள்ள மண்ணாக இருக்குதா, அதை மாதிரி நமக்கு வந்து தண்ணி தேங்காத சூழ்நிலை, திடீர்னு மழை பெஞ்சால் கூட தண்ணி தேங்காத சூழ்நிலை இருக்குமா அப்படின்றத பார்க்கணும். அதை மாதிரி நெல் ரகங்கள் போடும்போது நீங்கள் கவனிக்க வேண்டியது, நம்ம பகுதிக்கு அறுவடை சமயத்தில் வந்து வண்டி உள்ளே போய் அறுவடை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா? சுற்றி உள்ளவங்கெல்லாம் பயிர் வச்சுருவாங்க. நிறைய பேர் வந்து அவங்க வந்து லாங் டியூரேஷனோ அல்லது மீடியம் டியூரேஷனோ, அதாவது நீண்ட கால நெல் ரகங்கள் அல்லது மத்திய கால நெல் ரகங்கள் போட்டிருப்பாங்க. நம்ம வந்து ஷார்ட் டியூரேஷன் போட்டால் அது மட்டும் விளைஞ்சிரும், உள்ளே போய் வண்டி போய் அறுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். அந்த மாதிரி இல்லாமல் எல்லோரும் நம்ம அந்த விஷயங்களெல்லாம் கவனிக்கணும். வண்டி போகிறது, அறுவடைக்கு, நெல் அறுவடைக்கு வந்து வண்டி போய் அறுவடை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா? இப்போ இருந்து 3 மாதம் கழித்து வந்து நமக்கு பாதை கிடைக்குமா? அது மாதிரி வந்து மழையில் வந்து மாட்டாமல் இருக்கணும், அந்த டைமில் மழை பெய்யுமா அப்படின்றதெல்லாம் பார்த்து நீங்கள் போடணும். அப்படி போடும்போது உங்களுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். தண்ணீர் தேங்காமல், அதாவது அறுவடை சமயத்தில் தண்ணீர் தேங்காமல் இருக்குமா அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பயிர்கள், அது ஏற்ற பயிர்களாக நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இப்போ குறிப்பாக வந்து இந்த பகுதிகளில் சில பகுதிகளில் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் என்ன பண்ணுவாங்கன்னா, திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த பகுதிகளெலாம் இப்போ குறிப்பாக இந்த ஆடிப்பட்டத்தில் போட்டுட்டு அப்புறம் வந்து அறுவடை டைம் பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் போய் நம்ம மழையில் வந்து அறுவடை பண்ணக்கூடிய நெல் மாட்டிச்சுன்னா நிறைய உதிர்ந்து போயிடும், இல்லைன்னா முளைச்சிரும், வேஸ்ட் ஆகிடும், அறுவடை வந்து பாதிக்கும். அந்த மாதிரி அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 5 மாத வயதுடைய, 5.5 மாத வயதுடைய இந்த CR 1009 அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய குண்டு அல்லது பொன்னி நெல் இந்த மாதிரி போட்டுருவாங்க. அப்படி போடும்போது கரெக்டாக இரண்டு இதையும் தாண்டி அது வந்து தை மாதத்துக்கு அறுவடைக்கு வர்ற மாதிரி வரும். ஸோ மழை காலம் முடிந்த பின்பு அறுவடை வர மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைலாம் எனக்கு இல்லை, எனக்கு மேட்டு பகுதி தான் தாராளமாக நான் அறுவடை பண்ணிக்கலாம். மழை காலமாக இருந்தால் கூட மழை வந்து மாதம் 30 நாளும் பெஞ்சிடாது, நடுவில் கேப் கிடைக்கும், அந்த டைமில் வந்து நான் அறுவடை பண்ணிக்குவேன் அப்படின்றவங்க தாராளமாக நீங்கள் வழக்கம் போல் எல்லா வகையான பயிர்களும் எல்லா வகையான நெல் ரகங்களும் போடலாம். ஏன்னா ஆடிப்பட்டம் எல்லாத்துக்குமே உகந்த பட்டம். ஸோ அதனால் வந்து தான் அந்த காலத்துலேயே வந்து ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லி பழமொழியை சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லா வகையான இதுக்குமே போடலாம் தாராளமாக. குறிப்பாக மிளகாயிலேருந்து ஆரம்பித்து எல்லா வகையான காய்கறி பயிர்களுக்குமே ஏற்ற காலகட்டம். பூச்சி தாக்குதல்கள் குறைவாக இருக்கும், அல்லது நம்ம வந்து மருந்து அடித்து சரி பண்ணி விடலாம், அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும். அதை மாதிரி குறைந்த அளவு தண்ணி இருந்தால் கூட ஓரளவுக்கு வந்துடும். ஆனால் முக்கியமான விஷயம், நம்ம கிணத்துல உள்ள தண்ணியினுடைய அளவை வச்சு தான் அது போதுமானதாக இருக்கான்றதை பார்த்து தான் நம்ம வந்து பயிர் செய்யணும். ஸோ இதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அப்புறம் வந்து இப்போ நண்பர் கேட்ட மாதிரி ஆடி மாதத்துலேருந்து ஆனி ஆடி மாதத்தில் நம்ம என்ன பயிர் வைக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். மேலும் வந்து நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள், அப்புறம் நியூ மாலிகூல்ஸ்லாம் நிறைய சொல்கிறீங்க, அதெல்லாம் எங்கள் ஊர் கடைகளில் கிடைக்கிறது இல்லை, நான் எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ நம்ம அந்த நெல் குருத்து பூச்சி, நெல்லில் வரக்கூடிய அந்த சுருள் பூச்சி, அதாவது leaf folder, rice leaf folder கூட சொல்லியிருந்தோம். வந்து நிறைய பாதிப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து சாதாரண மருந்துகள் இந்த தடவை கண்ட்ரோல் கிடைக்கல. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து நியூ மாலிகுல்லாம் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து அதை வந்து நான் எப்படி பெற்றுக்கொள்வது, நம்ம நிறைய நியூ மருந்து சொல்லியிருந்தோம், புதிய மருந்துகள்லாம் சொல்லியிருந்தோம். அதை வந்து நிறைய நண்பர்கள் வந்து கிட்டத்தட்ட கன்னியாகுமரி வரைக்குமே கூட நம்ம வந்து கேட்டாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கொரியரில் அனுப்பி வச்சோம், அவங்க வாங்கி அடித்து நல்ல முழுமையான ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி மருந்து கிடைக்காதவங்க வந்து புதிய மருந்துகள் நியூ மாலிகூல்ஸ் எல்லாம் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் மெசேஜ் அல்லது வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9003440344. இந்த நம்பர் வந்து நான் டெக்ஸ்ட்லேயும் தரேன். இந்த நம்பருக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுடைய பயிர்கள் வந்து பாதிக்கப்பட்டதை ஐடென்டிஃபை பண்ண முடியலை அப்படின்னா அதை வந்து கிளியராக ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.